இப்போ நம்ம முந்திரி போக போறோம்.
இங்கே பாரு, இது பாரு.
எங்க?
இரு இரு நீ இரு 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 இரு.
ஏடு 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 ஏடுறா, பயப்படுறான் பாரு.
புடுங்க, புடிச்சு புடுங்க.
ம், வந்துடு வந்துடு.
சூப்பர்.
இந்த இது எடு,
அத்தே!
இது எடு, இது எடு.
பழம் கச்சிச்சு.
மழை காய்ச்சிச்சா?
எத்தனை பழம் எடுத்துருக்கோம் பாருங்க. தாங்க.
அம்மா எடுத்துட்டா.
சூப்பர். பழம் எதுக்கு போறோம்? இங்க வா, இங்க வந்து பாரு. இங்க நிறைய பழம் இருக்கு பாருங்களா?
அடி
ஓய், பாரு பழம்.
இந்த மாதிரி எடுக்கலாமாங்க?
இங்கே
பாதி பழம் கருகிருச்சு, பாதி
கொட்டையாக இருந்ததுன்னு எடுக்கலாம். எடுமா, அதெல்லாம் பறி, இதெல்லாம் பறி.
கொட்டை தான் நமக்கு மெயின்.
ஆமாம், கீழெல்லாம் நிறையா கிடக்கு பாரு. ஆ மித்ரா அங்கே வா.
துர்கா, இதெல்லாம் எடுக்கலாமா? பச்சை கொட்டை
இது எடுமா அந்த மித்ரா. இங்கே பாரு, தொங்குது பாரு. இங்கே பாருமா, இது பாரு. காலில் பூச்சி இருக்கும் போது பார்த்து. ம், நீ கீழே இருக்கிறதுடா.
ஐயோ ஐயோ
இங்கே வா. இது பாரு, இது பாரு, ஃபுல்லாக இருக்கு பாரு, இது பாரு.
ஐயோ, பூச்சி இருக்கு.
ம், ஏறுடா ஏட்ரா.
எறும்பு குட்டிடா அது.
இந்த மாதிரி பிஞ்சு கொட்டினா இந்த மாதிரி இருக்கணும்.
ஏன் பாப்பா பிடிச்ச மரம்?
யோகி
இந்த மரம் வந்து ஃபுல்லா கவராக இருக்கும். இதோட பழம் செம்ம டேஸ்டா இருக்கும். நாங்க இதுல தான் வந்து கூடு வீடு மாதிரி நல்லா ரெடி பண்ணிட்டு கீழெல்லாம் கூட்டி வச்சு க்ளீன் பண்ணி வச்சு.
ஏன் நாம வரப்ப இதுல நான் பறிச்சேனா இல்லையா? அப்பெல்லாம் பெருசு, அப்பெல்லாம் கிளவி இருந்துச்சு.
இருந்தது அண்ணி. இப்பதான் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் பறிச்சது.
யோகி பிஞ்சு கொட்டினா இதுதான் பார்த்துக்க.
போயிடுச்சு.
இதில் இருக்கு பாரு, நிறைய ஏகப்பட்ட கொட்டை இருக்கு பாரு. எல்லாமே பூச்சி அடிச்சிச்சு பாரு. ஆ
இந்த காண்டி தாத்தா பாருங்க.
சரியா மருந்து அடிக்கணும். எல்லா கொட்டையும் கருப்பு கருப்பாக இருக்கு.
ம் ம்,
இதெல்லாம் பாப்பா இந்த மரம் லெஃப்ட் சைடுல இதெல்லாம்
இதுதான் நம்மளுக்கு இருந்தது, அவளுக்கு பிரிச்சதுல போயிடுச்சு. அவ்வளவு விடுறதா இல்லையே.
இந்தா.
தாத்தா அதோ அங்க இருக்கு பாருங்க.
ஆமாம்,
குடிக்க போகும்போது மொத்தம் அது மேலே
வாங்க எடுக்கலாம் போய்.
இங்கே வா, இதை வந்து எடு. இந்த பழத்தை யார் முதல்ல எடுக்கிறது?
மேலே இருக்கிற மாதிரி
ஏன் அங்க பாரு, கிட்ட அழகா இருக்கு.
இந்த பழத்தை யார் எடுக்கிறது?
நானும் சென்னைக்காரங்க வேறு வளர்க்குறாங்க. உயர உயர பறந்தாலும்
ஏய், இது யார் எடுக்கிறது? இந்த பழம் யார் எடுக்கிறது? தொடர்ந்து தொடர்ந்து தாத்தாட்ட போய் கொடுத்துருவா.
இந்த மாதிரி இருக்கிறதா மேலே உனக்கு பச்சையாக்குது.
ஆ சூப்பர். Okay okay okay. ஆ, தாத்தாட்ட போய் கொடு. ஹை, பின்னாடியா தொரட்டு. தாத்தாட்ட போய் கொடு.
அத வேணும்.
கண்ணில் மட்டும்.
அங்கே போடுறா, அங்கே போடுறா, இங்கே போடுறா. ஏய் இங்கே போடுறா, எடு. வேண்டாமா? வீட்டுக்கு போகலாமா?
என்ன மாதிரி உடம்பு அவனுக்கு.
அவ்வளோதான்.
அங்க போலாம், வந்துட்டு போலாம்.
அங்கே போகணும், அங்கே தான் போகணும். சரி வா, அடுத்தது போகலாம். தலைவருக்கு தனி தாங்க எடுத்து சேர்த்துக்கு. வா,
என்னடா வாய் மூக்கும் சேர்ந்து உள்ள போகுது. அப்படிதான் போகும்.
முடக்கத்தான் பாரு, ஒரிஜினல்
இருக்கா? சி நித்ரா தண்ணி வேணுமாடா? நன்னாரி
நன்னாரி. ஆ வெட்டி வருங்கிற நன்னாரி. ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ஓனரே நோக்கமன் கோழி குத்துகள் மாதிரிதான்.
பாரு அம்மா, ஏய் அம்மா வேலி போட்டாங்க பாரு.
தோட்டத்தை நல்லா பராமரிக்கிறீங்க ஐயா.
ஏய் ஏய் கை வைக்காதீங்க. அங்கே ஒரு தாத்தா பழம் பொறுக்கிறாரு பாரு. ஓரம் நில்டா, ஓரம் நில்டா. இங்கே வா. ஏய் நித்ரா, இந்த பாரா நித்ரா, அந்த பழத்தை போயிடு, ஓடு ஓடு ஓடு. தரையோடு இருக்கு பாரு, ஓடு ஓடு. இங்கே பாரு கேடு. இங்கே பாருமா, நிறையா இருக்கு பாருமா, கண்ணு தெரியுதா இல்லை? அங்கே பாரு. சரி எடு. அவரு இந்த அது எடு. நீ எடுக்கிறே இல்லையடா?
நான் அடுக்குது.
ஆ நீ அந்த பழத்தை போய்ட்டு போ. இங்கே பாரு, நீ அந்த தரையில் இருக்கு பாரு. இங்கே வா, இங்கே பாரு, இது எடு எடு. இந்த பாரா, தரையோடு இருக்கு பாரு. இருமா இருமா இருமா, தம்பி எடுக்கட்டும். சரி போ, நீ வா.
எப்படி
இது எடுடா. இங்கே பாரா இருக்கு.
நிறைய
பூச்சி நிறையா தான் இருக்கும், பூச்சி நிறையா தான் இருக்கும். இந்த எடுத்துட்டு போய் போடு.
மாமா அம்மா அப்பா வாங்க.
ம் சரி போ. ம் இந்த பழத்தை எடு.
ஓகே.
நான் ஐயோ வா வா வா. ஏய் ஏய் அடிக்காதடா அடிக்காதடா.
ஏய் கிளவிது ரெண்டு கொடுத்துருக்காங்க மரம். நாங்க
அது அங்கே இருக்குது, அது இல்லை.
மாமா யாருது?
நல்லா வேலை செய்யுங்க.
தான் பிடிச்சிக்கிட்டு அந்த மரம் நினைச்சிட்டு போயிட்டா. ஐயோ
அவர் இதில் வந்து அந்த ஸ்கொயரில் நமக்கு ஃபுல்லாக வரும். எத்தனை இது? 1 2 3, 3 கன்று நம்மளுது வரும்.
ஏய் அமைதியா வாடா.
வாடா வாடா, உள்ளே வாங்கடா. எல்லாம் உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. இந்த பக்கமாக போகணும் வீட்டுக்கு. இப்படியே போகணும். இரு போகாத, இன்னும் அம்மா அப்பாலாம் இருக்கிறாங்களா, தாத்தாலாம் இருக்கிறாரு. இங்கே வா, இங்கே போ. அங்கே போய் அத்தை ஃபுல்லாக பிஞ்சு கொட்டே தடுத்துருது.
அப்புறம் என்ன?
இங்கே வாம்மா நித்ரா.
காத்து கூட
எல்லாம் கறிக்குட்டி மாதிரி இருக்கிறோம். குடிங்க.
மூணு தான் குடுக்குறீங்கம்மா.
இல்ல தர முடியாது.
நிவினுக்கு நிறைய குடுத்துருக்காங்க.
குச்சி தட.
நிவின், உனக்குலாம் தண்ணியே கிடையாது. நீ ஏன் மட்டும் தரவே இல்லை.
ம்,
நான் போராடி மாட்டேன். அது வர
எங்கே போகிறோம்ப்பா?
வீட்டுக்கு.
நவீன் வீட்டுக்கு போகலாமா? டயர்ட் ஆகிடுச்சா?
ஓகே, ஆமா.
என்ன டயர்டு?
வாங்க, கடை வாங்க.
போகலாமா?
போலாம்.
சரி சரி, இப்படியேப்பா வந்த வழியே போ, வந்த வழியே போகலாம் போ.
ஓகே
இப்படி வா, வண்டிக்கு நேராக போமா?
ஓகே ஓகே
சரிப்பா போ, இதுலேயே போ, இதில் போய்ட்டு இப்படி போவோம் வா, இதுலேயே போ,
ஓகே.
பாதியிலே பாதியிலே போ, போகலாம் போ.
போலாம்.
போதும் குடிச்சு நம்ம
அப்பா என்ன தூக்குப்பா?
ஆ
அப்பா என்ன தூக்குப்பா?
ஆஹா, நடந்து போ.
என்ன தூக்கு?
அங்கே போகிறேன், அங்கே போகிறேன், அங்கே போகிறேன்.
வேண்டாம் வேணாமா, அவர் விறுவிறுன்னு வந்துருவாரு. வேணாம் உனக்கு மட்டும். இது பழப்பழம் இருக்கு, ஆனா கொட்டை மட்டும் காணும்.
கொட்டை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க,
பழம் மட்டும் தொங்குது, கொட்டை மட்டும்.
கொட்டையை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க பழத்தை விட்டுட்டு. அவங்களுக்கு தான் கொட்டை தானே.
இடுப்பு வலிக்குது எனக்கு.
இங்க வேற ஆவாரம் பூ இருக்கு.
வண்டியை காணுமே.
வண்டி அந்தாண்ட இருக்குது.
அண்ணா ஆவாரம் பூ உட்காந்து.
ஆ, ஆவார பூ வேணுமா?
ஆவாரம் பூ இது தேய்ச்சி குளிச்சாக்க கலராகலாம், தலைமுடி நல்லா வளரும்.
அப்பாப்பா, இந்த பக்கம் போகிற வண்டி இங்கே இருக்குது. நித்ரா கரெக்டாக போகுது பாரு.
இதுக்கு பேர் தான் ஆவாரம் பூ. இது வந்து வில்லேஜில் மட்டும்தான் கிடைக்கும். இதோடைய பயன்கள் என்ன என்றால், இதை வந்து அரைச்சி குளிச்சாக்க நல்லா கலராகும்.
நலங்கு மாவுல போடுங்க.
அதுக்கப்புறம் நலங்கு மகளியும் மிக்ஸ் பண்ணலாம். தலையில் தேய்ச்சி குளிச்சாலும் முடி நல்லா கருங்கருன்னு நல்லா அடர்த்தியாக வளரும்.
சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த ஆவாரம் பூ ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் இதை வந்து பவுடர் பண்ணி பாலில் கலந்து குடிச்சாக்க சுகர் லெவல் கம்மியாகும். இது இங்கே மட்டும்தான் கிடைக்கும்.
வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆன்லைன் சர்வீஸ் உண்டு. அவ்வளோதான். எங்க அந்த இது?
இந்த மான போட்டே அத வந்து நீ அத்தை பண்ணிலையா?
ம்.
நீ அத்தை.